ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஆண்ட்ராய்ட் காலேஜ். தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். திருப்பூரிலிருந்து நான் விக்னேஷ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான அப்ளிகேஷனோட வந்திருக்கிறேன். என்ன ஒரு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா RAM booster. இந்த அப்ளிகேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷனில் அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் ரொம்ப ஸ்லோவாக இருக்கக்கூடிய அந்த ரேம் வந்து இந்த அப்ளிகேஷன் உதவியோட நீங்கள் வந்து அதிக அதிக அளவில் ஸ்பீடாக ஒர்க் ஆகிற மாதிரி நம்ம இந்த அப்ளிகேஷன் வச்சு நம்ம ரேம் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் பற்றி பார்ப்போமா? ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போனோடனே உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே லோடிங் காட்டும். லோடிங் காட்டினா இப்படி வந்துடும். இதுலேயே வந்து மேலே பாருங்கள், 13% போட்டு உங்களுக்கு ரவுண்டாக போட்டிருக்கு பார்த்தீங்களா? அதை பாருங்கள், இங்கே ரேம் வந்து எவ்வளோ பர்சன்ட் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி இதில் வந்து காட்டிடும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரேம் வந்து எப்படி பூஸ்ட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, கீழே பாருங்கள், ரேம் பூஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ப்ளீஸ் வெயிட்னு வந்து இப்படி வந்துடும். இதில் பாருங்கள், ப்ராசஸ் ஸ்கில்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அப்படி மெமரி cleaner, கேஷ் cleaner இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூணு ஆப்ஷனில் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ பர்சன்ட் வந்து க்ளீனாக இருக்குதுன்னு மட்டும் தெரியுது. சரிங்களா? இப்போ இது வந்து நீங்கள் வந்து ஓகே கொடுத்து க்ளீன் பண்ணிக்கிறீங்க. க்ளீன் பண்ண பிறகு கீழே பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்களா? அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களோட மொபைலுக்கு அனைத்து அப்ளிகேஷனும் இதில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா அப்ளிகேஷன்லேயும் மார்க் பண்ணியிருக்கும். ஆல்ரெடி சிலருக்கு மார்க் பண்ணி வரும், சிலருக்கு வந்து மார்க் இல்லாமல் வரும். அப்படி மார்க் இல்லாத வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? மார்க் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், cleaner டெஸ்க்குன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணவங்களுக்கு இப்படி ப்ளீஸ் வெயிட்னு வந்தோடனே உங்களுக்கு வந்து ப்ராசஸ் கீழே 20% மெமரி க்ளீன் வந்து 76% சொல்லி உங்களுக்கு இதுலேயே காட்டிடும். காட்டின பிறகு கீழே ஓகேன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி வந்துடும். இப்படி வந்தோடனே நீங்கள் வந்து மோர் கொடுங்க. மூணாவது ஆப்ஷன் மோர் அதை கிளிக். இதில் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். இன்டர்னல் மெமரி இன்ஃபர்மேஷன் எவ்வளோ, எக்ஸ்டர்னல் மெமரி இன்ஃபர்மேஷன் எவ்வளோ, ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துடும். ரேம் எவ்வளோ பர்சன்ட் ஒர்க் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இதில் வந்துடும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண உங்களுக்கு சிரமமாக இருந்தால் எங்கள் வீடியோவுக்கு மேலே லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க் மூலிமா நீங்கள் ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மேலும் இந்த அப்ளிகேஷன் பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்ம வீடியோவுக்கு மேலேயே ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த கான்டாக்ட் நம்பர் மூலிமா நீங்கள் 24 ஹவர்ஸ் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீண்டும் அருமையான அப்ளிகேஷன் சந்திக்க காத்திருக்கிறேன். நான் விக்னேஷ்.